எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, திருநங்கைகளை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது அந்த திருநங்கை அவங்களுமே வந்து நம்முடைய உடன்பிறப்புகள் தான். அவங்க வந்து வேறு எங்கேருந்துமே அவங்க வந்து வரலை. அவங்களும் வந்து நம்ம கூட பிறந்த ஒரு உடன்பிறப்புகள் தான். அவங்கள வந்து எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து நாம் வந்து உதாசீனப்படுத்துகிறோம். அது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அவங்களும் மனுஷங்க தானே, நமக்கு மாதிரி தானே அவங்களுக்கு வந்து உணர்வு இருக்குது, அவங்களுக்கும் பசிக்குது, அவங்களுக்கும் தாகம் இருக்குது. அவங்களும் வந்து நம்மளை மாதிரி ஒரு மனிதர் தானே, நம்ம கூட பிறந்தவங்க தானே. ஏன் நாம் வந்து அப்படி நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம்? அவங்க என்ன வேற்று கிரகத்தில் இருந்தா வந்தாங்க? ஏன் வந்து இதையெல்லாம் வந்து நம்ம யாருமே யோசிக்க மாட்டேங்கிறோம்? ஏன் அவங்கள பார்த்தா நம்மளுக்கு ஏளனமாக தெரியுது? அவங்களும் நம்மளோட உடன்பிறப்புகள் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஏன் நம்மளுக்கு மனசு வர மாட்டேங்குது? அதாவது பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அந்த தாய் கூட வந்து அந்த திருநங்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ஒரு மன வருத்தத்தோட வேதனையோட தான் நான் வந்து இந்த செய்தியை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதாவது வந்து சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு திருநங்கையை வந்து பார்க்க நேர்ந்தது. அப்போ அவங்க வந்து நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டாங்க. உண்மையிலேயே வந்து அவங்க அந்த விஷயத்த சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து கண்ணீர் தான் வருது. ஏண்டா அவங்க இடத்துல நாம் இருந்து பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும் அந்த வேதனை எப்படின்னு. அதாவது அவங்க படுற கஷ்டத்தையும் வேதனையும் அவங்க சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு மனம் வந்து கஷ்டப்படுது, வேதனைப்படுது. அவங்க வந்து பிறந்ததுல இருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட உடம்புல வந்து இந்த மாதிரி மாற்றங்கள் வரதா வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற அந்த விஷயத்தை வச்சு நம்ம பார்க்குறப்போ அது வந்து அவங்களுக்கு ஒரு விபத்து அப்படின்னு தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு விபத்து, இது வந்து நாங்களாக வந்து இது பண்ணிக்கிட்டது கிடையாது. எங்களுக்கு வந்து இயற்கையாகவே எங்களுக்கு இந்த மாதிரி உடலில் வந்து அந்த மாற்றம் வருது. அந்த மாற்றம் வர்றப்ப எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவ்வளோ ஒரு கண்ணீர் மல்க வந்து அப்படி ஒரு செய்திகள் சொல்கிறாங்க. அதோட எனக்கு ஒரு கேள்வி அவங்கக்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. நான் கேட்டேன், அவங்கக்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்ட்டு. கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லவும் அதோட நான் சொன் கேட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஊரை விட்டு போயிடுறியே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக வந்து அந்த சகோதரி நமக்கு திருநங்கை சகோதரி விளக்கம் சொன்னாங்க. அதாவது சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு எந்த மாற்றமும் தெரியாது, நான் ஒரு பையனாக தான் இருந்தேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத எங்கள் பெற்றோருமே பிறந்ததுலேருந்து என்னை பார்த்துருப்பாங்கல்ல. அப்போ வந்து நான் வந்து ஒரு ஆணுடைய தன்மையோடு தான் நான் இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசுக்கு நடுவில் தான் எங்கள் என்னுடைய உடம்புல வந்து ஒரு மாற்றம் தெரியுது.
அதாவது என்னால் வந்து தாங்க முடியாத அந்த மாற்றம் வந்து எனக்கு வந்து உடம்புல வருது. வந்தால் என்னால் என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதாவது என்னுடைய வந்து ஒரு ஆண்மைத்தன்மை போய் எனக்கு வந்து இந்த ஒரு பெண்மைத்தன்மை வருது. அதை வந்து என்னால் கட்டுப்படுத்த முடியல, என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஏன் நமக்கு இப்படி இருக்கா அப்படின்ட்டு பயந்து அவ்வளோ வந்து நாங்கள் குழப்பமாக போயிட்டேன். ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவ்வளோ நான் வந்து குழம்பி போயிட்டேன். சரி, நமக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட சொன்னோன்னே அவங்க வந்து என்னை வந்து ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. என்னை கஷ்டப்படுத்தி என்னைய வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. எனக்கு வந்து எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு வந்து எதுவுமே எனக்கு தெரியல. எனக்கு ஏன் நம்மளை நம்ம பெற்றோர் வந்து வீட்டை விட்டு பத்துனாங்க, ஏன் நம்ம சொந்த பந்தங்க நம்மளை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த வயசில் அந்த பயமும் குழப்பமும் இப்படியே குழம்பி குழம்பி அழுது அழுது இப்படியே கேட்டு கேட்டு இந்த மாதிரி இடம் எங்கே இருக்குன்னு நான் வந்து போய் பார்த்து அங்கே போய் நான் வந்து சேர்ந்துக்கிட்டேன். அங்கே போய் சேர்ந்த பின்னால் எனக்கு வந்து நல்லா எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க, என்னை வந்து நல்லா பாசமாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு அதுக்கு பின்னால் உள்ள செய்தியெல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க என்ன நம்மக்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வியை தான், உங்களை பெற்ற மாத்தனே எங்களையும் பெற்றாங்க, அப்போ இது வந்து நானாக செஞ்சுக்கிறலையே, இயற்கை தானே என்னை இப்படி பண்ணுச்சு, அப்போ அப்படி வந்து எங்களை ஏன் நீங்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க, எங்களை எதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி உதாசீனப்படுத்துறீங்க, இது வந்து என்னுடைய தப்பா, நான் தப்பு பண்ணனா, நான் எந்த தப்புமே பண்ணலையே, எனக்கு தானாக உடம்புல வந்து அந்த மாற்றம் வந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்ன அந்த ஒவ்வொரு விஷயமே வந்து அவ்வளவு நம்மளுக்கு வந்து மன சங்கடத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களெல்லாம் வந்து ஊர்லேயும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, பெற்றோரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்படி வந்து எங்கள் பெற்றோர் எங்களை ஏற்றுக்கிட்டாலுமே உறவுக்காரங்க எங்கள் பெற்றோரையும் வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க. அதனால தானே என்னமோ பெற்றோர் கூட எங்களை வந்து கைவிட்டுறாங்க, எங்களை கைகளையும் விட்டுறாங்க. எங்களை வந்து பெற்றோர் மட்டும் அரவணைச்சா நாங்கள் எதுக்காக நாங்கள் இவ்வளோ நாங்கள் வந்து கஷ்டப்படணும், எங்களுடைய மனம் வந்து அப்படியே குமுறுது, எங்களுடைய உள்ளங்கள் வந்து அப்படியே வந்து கொதிக்குது அப்படின்னு அவங்க சொல்கிற ஒவ்வொரு சொல்லுமே வந்து நம்மளுக்கு அதாவது நம்மளை ஏதோ சம்மட்டியை கொண்டு அடித்த மாதிரி இருக்குது, எதுவுமே நமக்கு சொல்ல முடியலை அப்படின்ட்டு சொல்லி அவங்க வந்து அவ்வளோ ஒரு கண்ணீர் வடிக்கிறாங்க. அதாவது எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரங்களுடைய அந்த கல் மனசு கூட வந்து கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு அவங்களுடைய வேதனையில் அவங்க சொல்லும்போது எனக்கு வந்து அழுகிறத தவிர வேறு ஒன்றும் எனக்கு தெரியல. ஏன்னா நம்முடைய மனசு வந்து கல் நெஞ்செல்லாம் கிடையாது. நமக்கு வந்து எது எடுத்தாலுமே நம்மளுக்கு எங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்தாலுமோ எந்த ஒரு இது நடந்தாலுமோ நமக்கு கண்ணில் கண்ணீர் தான் வரும், நம்முடைய கல்பு கலங்கத்தான் செய்யும். அதனால் வந்து இந்த செய்தியை வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். இந்த மாதிரி இந்த திருநங்கை அவங்களோட பெற்றோர்கள் வந்து அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாமல் அவங்கள வந்து அரவணைச்சுக்கிறணும், உறவுகள் வந்து சொந்த பந்தங்கள் வந்து அவங்கள வந்து அரவணைச்சுக்கிறணும் அப்படின்ட்டு ரொம்ப வந்து ஒரு தாழ்மையான முறையில் நான் வந்து மனசார நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து திருநங்கையாக இருக்கிறவங்கள பெற்றோரும் சரி சொந்த பந்தமும் சரி வேறு யாருமே வந்து அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாதீங்க.
அவங்கள வந்து ஒரு இகழ்வாக நினைக்காதீங்க, ஒரு ஏளனமாக அவங்கள பார்க்காதீங்க. அவங்களுக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குது, அதை நாம் புரியணும். அவங்களும் மனிதர் தானே, அவங்களுக்குள்ளேயும் அந்த மனசு இருக்குது. அப்போ அவங்க வந்து எவ்வளோ வேதனைப்பட்டு குமுறுறாங்க தெரியுமா? அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏண்டா நாம் வந்து மனிதாபிமான அடிப்படையில் தான் நாம் வாழணும். அதாவது நம்ம வந்து காகம் குருவி அது இது எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து கருணை காட்டுறோம்ல, எது எது மேலே நம்ம வந்து பாசம் வச்சுருக்கோம்ல, அப்படியே நம்ம பாசம் வச்சுருக்கிறோம். ஏன் நாம் வந்து திருநங்கைகளை மட்டும் நாம் உதாசீனப்படுத்துகிறோம்? ஏன் அவங்கள நாம் வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்குறோம்? அவங்களும் நம்ம அணைச்சிக்கிற வேண்டியதானே. இப்போது நம்ம வீட்டில் குறையுள்ள பிள்ளைகள் தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாம் அவங்கள வந்து தூரத்துக்கு போடுறது இல்லைல்ல. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நாம் வந்து அவங்கள வந்து அரவணைக்கிறோம், அவங்கள வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம். அதே மாதிரி இந்த திருநங்கையரை வந்து நாம் வந்து உதாசீனப்படுத்தாமல், அவங்க மனசை கஷ்டப்படாமல் அவங்க வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வழிவகையில் செய்ய வேண்டியது எல்லாருடைய ஒரு கடமையுமா இருக்குது. இப்போ நான் வந்து அரசாங்கத்துக்கிட்ட கூட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதாவது இந்த திருநங்கைகளை மொத்தமாக கணக்கெடுத்து அவங்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுக்கணும், அவங்க தங்குறதுக்கு அவங்களுக்கு வீடு கொடுக்கணும், அவங்களும் வந்து மற்ற மனிதர்களை போல் நல்லபடியாக அவங்களும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நாம் வந்து ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்கணும். அதாவது இந்த உலகத்தில் வந்து யாருமே வந்து ஐநூறு வருஷம் ஆறு வருஷம் வாழ போகிறதில்ல. இருக்கிற காலத்து வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் அப்படின்ற ஒரு மனநிலையோடு நம்ம வாழ்ந்தோம்னாலே எல்லாருமே நம்ம வந்து சந்தோஷமாக வாழலாம். அதாவது அவங்களும் வந்து நம்ம உடம்பு இருந்த பிறப்பு தானே. அப்போ அவங்களுடைய அந்த குமுறல் வந்து எப்படி வந்து என்னால் தாங்க முடியும்? அப்போ இதே மாதிரி நம்ம ஒருத்தர சாரிக்க போனோம்னா அவங்களுடைய அந்த குமுறல் என்ன மாதிரி இருக்கும்? அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி திருநங்கையுடைய பெற்றோர்கள் வந்து அவங்கள வந்து உதாசீனப்படுத்தி அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியேற்றாதீங்க. அவங்கள வந்து குடும்பங்களோடு வச்சு பார்த்துக்கிறங்க. இது வந்து இயற்கை. அதாவது வந்து அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, இது நாங்களாக ஒன்றும் பண்ணிக்கிறல, இது வந்து எங்களுக்கு இயற்கையாகவே எங்களுக்கு உடம்புல அந்த மாற்றம் ஏற்படுது, அப்போ நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம வந்து அவங்களுடைய மனசை நம்ம புரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு திருநங்கை அவங்களுக்கு நாம் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அவங்கள வந்து எந்த விதத்துலையுமே நாம் வந்து ஒரு இகழ்வாக ஏளனமாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.